இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நீ அவரை தேடினால் உனக்கு தென்படுவார். நீ அவரை விட்டுவிட்டால் அவர் உன்னை என்றைக்கும் கைவிடுவார். ஒன்று நாளாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். ஒரு மனிதர் தன் தலைமுடியை வெட்டுவதற்காகவும் தாடியை சிரைப்பதற்காகவும் தன் வீட்டிற்கு அருகிலுள்ள சலூன் ஒன்றிற்கு சென்றிருந்தார். அந்த சலூன்காரர் வாடிக்கையாளருக்கு முடிவெட்டி கொண்டிருக்கும் போது இருவரும் பல தரப்பட்ட காரியங்களை குறித்து உரையாட தொடங்கினார்கள். திடீரென்று அவர்கள் ஆண்டவரை பற்றி உரையாட ஆரம்பித்தனர். சலூன் கடைக்காரர் கூறினார், கடவுள் ஒருவர் இருக்கிறார் என்பதை நான் நம்புகிறதில்லை. ஏனெனில் கடவுள் என ஒருவர் இருந்தால் இந்த உலகத்தில் ஏன் இவ்வளவு வேதனையும் துன்பமும் கொடுமையும் காணப்பட வேண்டும்? எவ்வளவு பேர் பசி, பட்டினி, வியாதியினால் கஷ்டப்படுகிறதை பார்க்கிறோம். கடவுள் என ஒருவர் இருந்தால் இவைகளை எல்லாம் அவர் ஏன் அனுமதிக்க வேண்டும் என்று கேட்டான். அதற்கு அந்த வாடிக்கையாளர் பதில் ஏதும் கூறவில்லை. அவர் அவனுடன் தொடர்ந்து வாக்குவாதம் செய்ய விரும்பவில்லை. வாடிக்கையாளர் தான் வந்த வேலை முடிந்ததும் சலூனை விட்டு வெளியேறினார். அவர் அந்த பாதை வழியே வீதியை கடக்க முற்படும் போது பாதை ஓரத்தில் நீண்ட தாடியும் பல மாதங்களாக வெட்டப்படாமல் நீண்டு வளர்ந்த அழுக்கான தலைமுடியும் கொண்ட ஒரு வயதான மனிதனை கண்டவுடனே அவர் மீண்டும் சலூனுக்குள் ஓடிச் சென்று பார்பரை நோக்கி, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த உலகத்தில் முடி வெட்டுபவர் என்ற ஒருவரே இல்லை என்று கூறினார். உடனே அந்த முடி வெட்டுபவர் வாடிக்கையாளரை நோக்கி, நீங்கள் எப்படி அவ்வாறு கூறுகிறீர்கள்? இதோ நான் இருக்கிறேனே, உங்களுக்கு எவ்வளவு அழகாக தலைமுடியை வெட்டி சரி செய்து இருக்கிறேன் என கூற, இல்லை, பார்பர் என ஒருவர் இல்லவே இல்லை. அப்படிப்பட்ட ஒருவர் இருந்திருந்தால் ஏன் நீண்ட தாடியும் வெட்டப்படாத அழுக்கான தலைமுடியும் கொண்ட பலர் தெருவோரங்களில் காணப்பட வேண்டும் என்று பதிலுக்கு கேட்டார். அதற்கு பார்பர், அவர்கள் என்னிடம் வராவிட்டால் அதற்கு நான் காரணமா என வாய் விட்டு சொன்னார். உடனே அந்த வாடிக்கையாளர், இதே போலத்தான் தேவன் ஒருவர் உண்டு, ஆனால் மனிதர்களோ தங்கள் பிரச்சனைகளையும் வேதனைகளையும் மாற்றக்கூடிய அந்த மெய்யான ஆண்டவரிடம் வருவதே இல்லை. இதனால் தான் இந்த உலகில் இவ்வளவு வேதனைகளையும் துன்பங்களையும் அனுபவிக்கிறார்கள். எனவே கடவுள் இல்லை என்று சொல்லாதே என கூறினார். ஆம், என கருமையானவர்களே, எரேமியா இருபத்தி ஒன்பது பதிமூன்றில் இவ்வாறு வாசிக்கிறோம், உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடினீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள்.
இவ்வாறு சொன்ன இயேசு தம்மண்டை வருவோரை அவர் புறம்பே தள்ளுவதே இல்லை. இளைய குமாரன் தன் ஆஸ்தியின் பங்கினை பெற்றுக்கொண்டு தூர தேசத்துக்கு போய் துன்மார்க்கமாய் ஜீவனம் பண்ணி தன் ஆஸ்தியை அழித்து போட்டான். அந்த தேசத்தில் கொடிய பஞ்சம் உண்டான போது பன்றிகள் தின்கிற தவிட்டினால் தன் வயிற்றை நிரப்ப ஆசையாயிருந்தான். ஆனால் புத்தி தெளிந்து தன் தகப்பன் வீட்டிற்கு வந்தபோது அவன் தூரத்தில் வரும்போதே அவன் தகப்பன் அவனை கண்டு மனதுருகி ஓடி அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு அவனை முத்தம் செய்தான். அவனுக்கு உயர்ந்த வஸ்திரங்களை உடுத்தி அவன் கைக்கு மோதிரத்தையும் கால்களுக்கு பாதரட்சைகளையும் போடுங்கள் என்றான். ஆம் பிரியமானவர்களே, தம்மண்டை வருபவர்களை உன்னதத்தின் ஆசீர்வாதங்களால் தேவன் நிரப்புவார். ஒருவேளை தேவனை விட்டு தூரம் போயிருக்கிறீர்களா? இன்றே உங்கள் வாழ்வை கர்த்தருக்கு ஒப்பு கொடுங்கள். உங்களை அவர் அணைத்து கொண்டு ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, அப்பா, எங்களுக்காக ஆண்டவரே பரிந்து பேசுகிற, எங்களுக்காக பரிதபிக்கிற, எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற தேவன் ஒருவர் உண்டு அப்பா. ஸ்தோத்திர ஆண்டவரே, நீ அவரை தேடினால் அவர் உனக்கு தென்படுவார் என்று சொன்ன வசனத்தின்படி அப்பா, உம்மை தேடி கண்டுபிடித்த ஆண்டவரே, உம்மால் பாதுகாக்கப்படக்கூடிய கிருபைகளை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவனீர் கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.